Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான camping vlog தாங்க பார்க்க போகிறீங்க. நாங்கள் இங்கே U S A first time camping வந்து கிளம்புறோம். ஸோ அதுக்காக நான் ப்ரிப்ரேஷன்ஸ் தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அங்கே குக் பண்ணுறதுக்காக இப்போ இன்ஸ்டன்ட் பாட்டில் நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். நாங்கள் வந்து பன்னீர் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நான் இப்போ எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எதுவும் குக் பண்ணுறதா இல்லை. ஏன்னா நம்ம tent எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம குக் பண்ணுறதுக்காக தான் இப்போ எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து இக்லூவில் வந்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு கட்டிங் போர்டு, நைஃபு, சிசரு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸு, இது எல்லாத்தையும் வந்து தனியாக நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம போக போகிற camping சைட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி எல்லாமே வந்து நம்ம இருக்கா மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம எலக் எலக்ட்ரிசிட்டி ஒர்க் ஆகிறதுனால இன்ஸ்டன்ட் பாட் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேசிக்கான பாத்திரம் அதெல்லாம் வந்து கிண்ணம், ஆமாம், அதுக்கப்புறம் வந்து கரண்டி, ஸ்பூனு, டம்ளரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு பிளேட்ஸு, காய்கறிலாம் கட் பண்ணால் எடுத்து வைக்கிறதுக்காக ரெண்டு மூணு பிளேட்ஸ், அதுக்கப்புறம் போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு, அப்புறம் அங்கே சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கில் ஒர்க் ஆகுற மாதிரியான ஒரு சின்னதாக ஒரு சாஸ் பேன் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இதுதான். அது வந்து கிரேவி அந்த மாதிரிலாம் சூடு பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பேப்பர் டவலு, அதுக்கப்புறம் வந்து டு கோ பாக்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து நம்ம லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு பிளாஸ்டிக் ஸ்பூனு, டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் camping போகிறீங்கன்னா ரொம்ப எசென்ஷியலான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பேசிக் மெடிசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக கொடுக்கறது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் டென்ட்டுக்கு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து டூல் பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா ஹேமர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் நம்ம camp கேம்பிங்கில் வந்து tent அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் டென்ட்டுக்குள்ளே போட்டு படுக்கிறதுக்கு கம்ஃபர்டரு, பில்லோ அது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் பெட்டரு. அதுக்கப்புறம் அந்த மஸ்கிட்டோ பேட் வந்து வாங்கியிருந்தோம் நாங்கள். ஸோ நம்ம நம்ம போக போகிறது forest ன்றதுனால அங்கே நிறையா இன்செக்ட்ஸ்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் tent எயிட் பர்சன் ஸ்டே பண்ணுற மாதிரி tent, அதுக்கப்புறம் ரெண்டு சேரு, ஃபோல்டபுள் சேர் மாதிரி ரெண்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் கேபிள் எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து நம்மளோட எலக்ட்ரிசிட்டி பாயிண்ட்லேருந்து நம்ம tent வரைக்கும் லைன் எடுக்கிறதுக்காக அந்த நல்ல பெரிய எக்ஸ்டென்ஷனாக எடுத்திருக்கோம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் அந்த மாதிரி இருக்கா மாதிரி. அப்புறம் வந்து இங்கே உங்களுக்கு நல்லாவே தெரியும் ட்ரை டாய்லெட் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பக்கெட்டு, மக்கெல்லாம் கூட எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் நைஃபு, இதெல்லாம் வந்து மஸ்கிட்டோ கடிக்காமல் இருக்கிறதுக்கான பேண்டு. ஒரு சில இன்செக்ட்ஸ்லாம் வந்து நம்மளை கடிக்காமல் இருக்கிறதுக்கான பேண்டு. இது என்ன லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹெட்டில் நம்ம ஹெட்டில் மாட்டிக்கலாம். தலையில் சுற்றி மாட்டிக்கிட்டு நம்ம அப்படியே நடந்து போகலாம். அந்த வெளிச்சத்துலேயே வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கான லைட்டு. அதுக்கப்புறம் மஸ்கிட்டோ ஸ்ப்ரேவும் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம், மேலெல்லாம் வந்து அடிச்சுக்கிறதுக்காக. அப்புறம் இந்த ஃப்ளாஷ் லைட் வாங்கியிருந்தோம். இந்த ஃப்ளாஷ் லைட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தப்போ தான் வந்து டிஃபெக்டிவாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் வால்மார்ட்டில் போயிட்டு. அப்புறம் இது வந்து camp டென்ட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஃபேன் இது. இதில் வந்து ஒரு ஹூக் இருக்கும். இது ரீசார்ஜபிள் ஃபேன் தான் இது. ஸோ நம்ம சார்ஜ் போட்டு எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து சம் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா நைட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் அதிலே வந்து இன்பில்ட்டாக லைட் இருக்கிறதுனால நம்ம தேவைப்படும் போது ஆன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அங்கே பசங்க விளையாடுறதுக்கு ஃப்ரிஸ்பி, அப்புறம் சின்ன பேட்டு, அந்த மாதிரியானதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த இக்லூ பேகு. நாங்கள் வந்து அந்த பெரிய பாக்ஸ் மாதிரி வாங்கலை, இந்த மாதிரி வாங்கியிருந்தோம். இதுக்குள்ளே வந்து வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நான் இப்போ வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் ஐஸ் பேக்கு. அதை வந்து நம்ம வச்சு நம்ம ஃபுட்டெல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து சும்மா ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கான ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கான மேட்ரஸ் தான் இது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ டென்ட்டில் வந்து நல்லா போட்டு படுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இது வந்து காஸ்ட்கோவில் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்டு. ஸோ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஹேமாக்கு. ஆனால் இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ண முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்கத்து பக்கத்தில் ட்ரீஸ் இருந்துச்சுன்னா ரெண்டுத்தில் கனெக்ட் பண்ணி அதை கட்டலாம், அதுக்காக அது வாங்கியிருந்தாங்க. இது வந்து நல்லாவே யூஸ் ஆச்சு. இது வந்து ஒரு மேட் மாதிரி தான். ஸோ புல்லுலலாம் உட்காரணும் அப்படின்னா வந்து இதை விரித்து போட்டுட்டு உட்காந்துக்கலாம் பாய் மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் வந்து பேசிக்காக நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா basic medicines, first aid box, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் வந்து காரில் வந்து பூட்டில் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம camping க்கு கிளம்பிட்டோம். நாங்கள் புக் பண்ணியிருக்க camping சைட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன் ஹவர் டிரைவில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பக்கத்துலேயே தான் புக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் camp பண்ண போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எப்படி இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்குமா, பசங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. ஸோ அதனால் இங்கே பக்கத்துலேயே வந்து நல்ல camp சைட்டாக வந்து செலக்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். அதுவும் அந்த camp சைட்டில் பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கா மாதிரி பார்த்து தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து கிட்ஸ் வச்சுருக்கிறதுனால ரொம்பவே வந்து இந்த ரெஸ்ட் ரூமு, ப்ளே ஏரியா அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா தான் நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து நான் அந்த மாதிரியான camp சைட் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ camp சைட் பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயுமே கொடுக்குறேன். நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, நீங்கள் சிகாகோவில் இருக்கீங்கன்னா மேபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த camp கிரவுண்டு.
நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் வந்து செக்இன் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து டென் ஓ கிளாக் வந்து நம்ம வெக்கேட் பண்ணிடணும். ஸோ அதுதான் வந்து டைமு. நாங்கள் வந்து லன்ச் டைமுக்கு அப்புறம் தான் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் போகிற வழியிலே பார்த்திங்கன்னா கிரேவி வந்து வாங்கிட்டு போயிடலாம், ஏன்னா டின்னருக்கு வந்து தேவைப்படுன்றதுனால கிரேவி வாங்கிட்டு கிளம்புனோம் நாங்கள். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் அதை வச்சு அப்படியே டின்னரை வந்து முடிச்சுக்கலாம். அதே மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்து ரெடி டு ஈட் ஸ்நாக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து குக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால் சிப்ஸு, பிஸ்கெட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேக் மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு பசங்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம camp கிரவுண்டுக்கு வந்துட்டோம். என்ன கம் camp கிரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா பிளசன்ட் க்ரீக் camp கிரவுண்ட். இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் camp சைட்ஸ் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு பொறுத்து அது வந்து நம்மளுக்கு வந்து காட்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்கா மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கான camp சைட்டை வந்து நம்மளுக்கு வந்து அது ரெக்கமெண்ட் பண்ணும். நம்ம வந்து அந்த camp சைட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ப்ரிமிட்டிவ் சைஸ் டைப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து எதுவுமே இருக்காது. வாட்டர் இருக்காது, எலக்ட்ரிசிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. ரியலாகவே வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து எப்படி வாழ்வாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் கிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நாங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற மாதிரியான camp சைட்டு தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக forest ஏரியா தான் இது. அதுக்குள்ளே தான் வந்து நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இது வந்து welcome centre. Welcome சென்டரில் போயிட்டு நம்ம இப்போ செக்இன் பண்ண போகிறோம். செக்இன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மேப் தருவாங்க. அந்த மேப் வச்சுட்டு நம்மளோட சைட் எங்கே இருக்கோ நம்ம வந்து அங்கே போக போகிறோம். இப்போ போயிட்டு நம்ம செக்இன் பண்ண போகிறோம் அந்த welcome சென்டரில். இங்கே வந்து நம்ம செக்இன் பண்ணிவிட்டு என்ன ஏதாவது வேணும்னா கூட நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். இது வந்து ஜென்ரல் ஸ்டோருமே வந்து உள்ளேயே வச்சுருந்தாங்க. இது வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி camp சைட் அப்படின்றதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கிட்ஸ் கேம்ஸ்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸு, ஃப்ளிப் ஃப்ளாப்ஸ் இருந்துச்சு. அது மாதிரி பேசிக் நீடு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி லைட்ஸ்லாம் கூட இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்ஸு அந்த மாதிரி டக்கு நம்மளுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா வந்து நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து camp சைட்டில் வந்து நம்மளுக்கு தேவையான அந்த மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட்டு, அப்புறம் சானிடைசரு, சோப்பு, அந்த மாதிரியான பேசிக் எசென்ஷியல்ஸும் இருந்துச்சு.
அப்புறம் ஸ்மோர்ஸ் பண்ணுறதுக்கான கிட்டெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டதுனால நாங்கள் அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. ஃபயர்வுட் மட்டும் சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செக்இன் பண்ணிவிட்டு நம்ம camp சைட் போயிட்டு நம்ம இப்போ tent வந்து அடிக்கணும். ஸோ அதனால் வேறு எதுவுமே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து அதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே வந்து மஸ்கிட்டோ பேண்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தது எல்லாமே வந்து இங்கேயும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வர்றதுனால நம்மளுக்கு வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பேசிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ சைட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபயர்வுட் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த welcome சென்டருக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க நிறையா. அதே மாதிரி பேஸ்கெட் பால்லாம் கூட வெளியில் வச்சுருந்தாங்க. பேஸ்கெட் பால், வாலிபால் கோர்ட்லாம் கூட இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து அந்த ஃபூஸ் பால், அப்புறம் வந்து ஒரு வெண்டிங் மிஷின் இருந்துச்சு. அப்புறம் ஆர்கேட் கேம்ஸ்னு ஒரு ரெண்டு கேம்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பே பண்ணி விளையாடுற மாதிரி இருந்துச்சு இந்த இதெல்லாம். பட் நாங்கள் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. டூ டேஸ்மே வந்து அங்கே tent பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லாவே நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் இதெல்லாம் வந்து இந்த வாட்டி யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நம்மளுக்கு திடீர்னு ஏதாவது பசிக்குது ஏதாவதுனா வேணும்னா வந்து நம்ம இந்த வெண்டிங் மிஷினில் வந்து வாங்கிக்கலாம். காயின்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம இதில் கேஷ் கொடுத்தோன்னா அது வந்து காயின்ஸாக நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி தான் அந்த அந்த மிஷின் அது. ஸோ இப்போ வந்து நம்ம நேராக வந்து இப்போ நம்மளோட camp சைட்டுக்கு தான் போக போகிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு மேப் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து பார்க்கிங் கார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம காரில் வந்து நம்மளோட camp சைட்டோட நம்பர் வந்து போட்டிருக்கோம். நம்மளோட camp சைட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டூ not two. So நம்மளோட க அந்த மேப்பை பார்த்துட்டு நம்ம வந்து போக வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வ இது இருக்குது. இப்போ நம்ம புக் பண்ணியிருக்கிறது வந்து ஹைலேண்ட்ஸு. அதே மாதிரி க்ரீக் சைடுன்னு இருக்குது. க்ரீக் சைடுனா வந்து வாட்டர் ஃப்ளோ இருந்துகிட்ருக்கும். க்ரீக் தண்ணி போய்கிட்டே இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து camp போ tent போட்டு தங்குற மாதிரி இருக்கும். பட் நம்ம கி கிட்ஸ் வச்சுருக்கிறதுனால அது வந்து சேஃபாக இருக்காது அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஹைலேண்ட் அந்த மாதிரி புக் பண்ணியிருந்தோம். இந்த ஹைலேண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இருக்கும். இப்போ பார்க்கு, ரெஸ்ட் ரூமு, அப்புறம் வந்து பேசிக்கு எல்லாமே வந்து இருக்குது. நம்ம வாட்டர், எலக்ட்ரிசிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ பாருங்கள், இப்படி தான் வந்து இருக்குது. ஃபுல்லாக வந்து என்னமோ மலை மேலே ஏறுற மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்னும் நே நிஜமாவே வந்து ஏதோ ஒரு அடர்த்தியான காடுக்குள்ளே தான் நாங்கள் வந்து ட்ராவலே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கார் பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்லோவாக தாங்க ஓட்டிகிட்டு போகணும். ஏன்னா வந்து பசங்க எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் குட்டி குட்டி பசங்கள்லாம் நடுவில் நடந்து போய்கிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்வி அந்த மாதிரி டைப்லலாம் கூட இருக்குது. பட் நம்ம வந்து tent அடித்து தங்குற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நம்மளுக்கு வெறும் அந்த லேண்ட் மட்டும்தான் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம டென்ட்டெல்லாம் அடிச்சுக்க வேண்டியதான். அது இல்லாமல் வந்து இந்த மாதிரி டேபிள் சேர் போட்ட மாதிரிலாம் வந்து செட்டப் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ இப்போ நம்மளோட camp சைட்டுக்கு வந்து வந்தாச்சு. நம்மளோட நம்பர் வந்து டூ ஜீரோ டூ. ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து நம்ம tent வந்து இப்போ நம்ம அடிக்க போகிறோம்.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten.
So இப்போ வந்து ஒவ்வொருத்தராக வந்து நாங்கள் வந்து மூணு ஃபேமிலியாக வந்து போயிருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து tent வந்து அடித்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். மூணு பேரோட டென்ட்டையுமே வந்து இங்கேயே வந்து பக்கத்து பக்கத்தில் தான் வந்து நம்பர் எடுத்திருந்தோம். ஆக்சுவலி எங்களுது வந்து டூ ஜீரோ டூ, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுது டூ ஜீரோ ஒன், இன்னொரு ஃப்ரெண்டுது டூ ஜீரோ த்ரீ. ஸோ லைனாக வந்து tent அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இதுதான் வந்து ரெஸ்ட் ரூமு. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து பார்க்கும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஸோ கிட்ஸுக்குமே வந்து விளையாடுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. போயிட்டு எதிர்க்கே வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க எல்லா பசங்களும் சேர்ந்துட்டு. இப்போ வந்து ஒவ்வொரு டென்ட்டையும் வந்து நம்ம இதான ஃபஸ்ட் டைம் அடிக்கிறோம், அதனால் எப்படி இருக்குது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் என்ன எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. I sit here looking for an answer. Maybe the biggest question was in the last chapter. You gave me the soul I have today. Without you, I never could have.
So camping பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் ஹேமர் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா கரெக்டாக வந்து நம்மளுக்கு அங்கே எல்லா சைடும் ஹூக் வந்து அடிக்கிறதுக்கு வந்து ஹேமர் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக நல்லா ஸ்ட்ராங்காக அடிக்க முடியும். அதுக்கப்புறம் அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி அந்த அந்த ராட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ராட் வந்து எதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்ட்டு பார்த்துட்டு நம்ம அதில் வந்து கரெக்டாக போட்டு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கீழே வந்து சின்ன சின்ன ஹூக் மாதிரி இருந்துச்சு. அந்த ஹூக்கில் வந்து அந்த ராடை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு tent வந்து நல்லா ஹைட்டாக வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சுற்றி அதை செக்யூர் பண்ணுறதுக்கு எல்லா சைடும் வந்து நம்ம அதுலேருந்து ஒரு கயிறு மாதிரி வந்து அது வந்து இன்னும் கொஞ்சம் டைட்டாக வந்து எல்லா சைடும் பிடிக்கிறதுக்கு போடு போட்டு நல்லா அடிக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம tent வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு.
In a dozen, the other eleven give something from nothing. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. Life changes just open the door. One Thing's certain, I'll always be yours.
இப்போ வந்து டென்ட்டுக்குள்ளே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து டென்ட்டோட டோரு. ஸோ அதுக்குமே வந்து ஸ்டிஃபாக இருக்கணுன்றதுக்காக ஒரு ராடு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து tent உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம திங்ஸ் எல்லாம் கூட தாராளமாக வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மஸ்கிட்டோஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உள்ள ஒரு நெட்டுமே இருக்குது. ஸோ அது வேண்டாம் அப்படின்னா வந்து நம்ம மேலே ஒரு லேயர் மாதிரி இருக்குது, அதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்கை பார்த்துட்டே வந்து தூங்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலி. ஆனால் வந்து திடீர்னு மழை பெஞ்சிச்சுன்னா அதை மேனேஜ் பண்ணிக்கணும். அதனால் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே வந்து அந்த ரெயின் கவரும் சேர்த்து போட்டுட்டோம் ஒரு வழியாக. இதில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த இந்த ஃபேனு அந்த இடத்துல வந்து ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஆல்ரெடி டென்ட்டுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அதில் வந்து மாட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம ஃபேனும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து நைட்டுக்குள்ளே இப்போ படுக்கிறதுக்கு கம்ஃபர்டர் எல்லாமே வந்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் வந்து மஸ்கிட்டோஸ் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து மஸ்கிட்டோ ஸ்ப்ரேலாம் வந்து அடிச்சுட்டு இப்போ பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்ப போகிறோம். அதுக்கு அது அதனால் முன்னாடியே வந்து எல்லா பில்லோஸு கம்ஃபர்டர்லாம் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோன்னா அப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டு நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டு camp ஃபயர் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளானு. ஸோ இப்போ பில்லோஸு நம்ம வாங்கிட்டு வந்திருந்த பெட்டு கம்ஃபர்டர் எல்லாத்தையும் வந்து நம்ம இது உள்ளே வந்து வச்சுட்டு கிளம்ப போகிறோம். நம்ம camp சைட்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இந்த பாத்ரூம் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ நம்ம வாக் பண்ணி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஷவர் இருக்குது, அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அங்கே ஷவர் ரூம் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க, ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீச் இருக்குது, மினியா மினி பீச் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் இருந்தது. ஸோ அதில் வந்து விளையாடுற மாதிரிலாம் இல்லை, ஆல்ரெடி வந்து டைம் ஆயிடுச்சு, இருட்ட ஆரம்பிக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பசங்க வந்து இங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கொஞ்சம் அந்த சாண்டெல்லாம் பீச் சாண்டெல்லாம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த தண்ணி இருந்தது. ஸோ அதுக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷிங்லாம் கூட வச்சுருக்காங்க. அதுக்கு வேணால் நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு ஃபிஷ்ஷிங்லாம் பண்ணணுன்னா லைசன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி அங்கே அந்த ஃபிஷ்ஷிங் ராடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அங்கே இருக்கிறவங்க. ஸோ அவங்களாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து அங்கே பாண்ட் இருந்துச்சு, அதில் வந்து ஃபிஷ்ஷிங்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்து ஏதாவது சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஏரியா இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்து இங்கே வாலிபால் கோர்ட்டுமே இருந்துச்சு. ஸோ பால்லாம் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. வேணும்னா நம்ம அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு விளையாடிக்கலாம். அந்த welcome சென்டரில் வந்து இருந்துச்சு. ஸோ இப்படி தான் வந்து இருந்தது. ஸோ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கேயே ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தோம். நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுதா அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து போயிட்டு ஃபயர் வுட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு <laughs> பாப்சிக்கல்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து அங்கே உட்காந்து பாப்சிக்கல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ திருப்பி நம்மளோட camp சைட்டுக்கே வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டு camp ஃபயர் வந்து போட போகிறோம். அதுதான் வந்து நெக்ஸ்ட்டு. இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்ம camp சைட் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் வந்து மார்னிங் டைமில் எழுந்து இந்த மாதிரி ஒரு வியூ பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருந்த சப்பாத்தியும் கிரேவி எல்லாத்தையும் வந்து எல்லாரும் வச்சு சாப்பிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சன்செட் ஆகிடும். அதனால் வந்து முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டா பெட்டரு. ஏன்னா இருட்டில் வந்து பூச்சி ஏதாவது வந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால் எல்லோரும் வந்து வாங்கிட்டு வந்திருந்த சப்பாத்தி, சென்னா, அப்புறம் வந்து பன்னீர் பட்டர் மசாலா அதெல்லாம் வச்சு டின்னரை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபயர் ஃபயர் வுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு camp ஃபயரில் செட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் வந்து வச்சாச்சு. அங்கேயே வந்து ஒரு லிக்விட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து கெரோசின் மாதிரி ஒரு லிக்விட் தான். ஸோ அதே வந்து அந்த ஸ்டார்டர் கிட் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை ஊற்றிட்டு பற்ற வச்சோன்னா நல்லா வந்து அந்த ஃபயர்வுட் வந்து பற்றிக்கிச்சு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஊற்ற ஊற்ற தான் வந்து ஃபயர் வந்துச்சு. அது வந்து நல்லாலாம் வந்து எரியல. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் வந்து மீறும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் ஒரு டைம் வந்து ஊற்றி பார்த்துட்டு. பட் வந்து என்னென்னா அது கொஞ்சம் எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டு ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த லிக்விடை வந்து ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் வந்து அது நல்லா எரிஞ்சிட்டே இருந்துச்சு அந்த ஃபயர்வுட்டு. இந்த மாதிரி camp ஃபயர்னாலே வந்து பசங்களுக்கு வந்து ஸ்மோர்ஸ் பண்ணி ப சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. ஸோ அதுக்கான பிஸ்கெட், அந்த கிராக்கர்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா அது, அப்புறம் அந்த ஹெர்ஷீஸ் சாக்லேட்டு, அப்புறம் மார்ஷ்மெலோ, அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து போட்டு போட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நல்லாவே வந்து ஜாலியாக வந்து அந்த டைம் போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி ஹஸ்பண்டும் வந்து இளையராஜா மியூசிக்கெல்லாம் வந்து போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு அந்த டைம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து காட்டுக்குள்ளே இந்த மாதிரி உட்காந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து இதான் ஃபஸ்ட்டு டைமு. ஸோ ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்தது. பசங்களுக்குமே வந்து இது ரொம்பவே வந்து மெமரபுளாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
So இந்த மாதிரி camping போகணுன்றது வந்து ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நானுமே வந்து நிறைய பேர் வந்து camping போகிறது எல்லாமே வந்து பார்த்துருக்கேன். ஸோ ரொம்பவே வந்து ஆசையாக இருக்கும். பட் பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து எங்களுக்கு கொஷின் மார்க்காகவே இருக்கும். ஸோ அதனாலே வந்து பிளான் பண்ணுறதே கிடையாது. அதனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் பசங்களும் வளர்ந்துட்டாங்க, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன் டே வந்து ஸ்டே பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம செட் ஆகுதுன்னா நம்ம மே டூ த்ரீ டேஸ்லாம் கூட நம்ம பிளான் பண்ணலாம் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. இப்போ வந்து camp ஃபயர்லாம் முடிச்சுட்டு நாங்கள் படுக்க வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணோன்றதை வந்து அடுத்த vlogல பார்க்கலாம். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.